கீரைகள் சாகுபடி செய்து பயனடைந்த திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகா தேச்சூர் கிராம வேளாண்மையாளர் K. ராஜேந்திரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் வந்து K. Rajendran, son of Krishnan, Desur, Vandavasi taluka, Tiruvannamalai மாவட்டம், தெள்ளார் பிளாக்குங்க. நான் வந்து மூணாவது தலைமுறையாக வந்து எங்களது வந்து கீரை பயிர் சாகுபடி செய்கிறேங்க. தாத்தா பண்ணார், அப்பா பண்ணார், இப்போ நான் பண்ணுறேன். தாத்தாலாம் வந்து உள்ளூரில் செஞ்சாங்க, அப்பா வெளியூருக்கு எடுத்து போய் பண்ணார். இன்றைக்கி நான் வந்து சென்னை நோக்கி ரிலையன்ஸு இந்த மாதிரி பெரிய நிறுவனங்களுக்கு வந்து சப்ளை பண்ணுறேங்க. மெட்ராஸ் அப்பார்ட்மெண்ட்டுங்களுக்கு சப்ளை பண்ணுறேங்க. இது வந்து கீரையில் வந்து பல ரகம் பண்ணுறேங்க. சிறுகீரை, அரைக்கீரை, புளிச்சக்கீரை, தண்டுக்கீரை, தண்டில் சிவப்பு, தண்டில் பச்சை, பொன்னாங்கண்ணி, இது மாதிரி வந்து பல வெரைட்டிங்களை பண்ணுறேங்க. இது வந்து குறைந்த முதலீடு, அதாவது வந்து விதை கம்மி, பெருத்த லாபம். விவசாயத்தில் வந்து கீரையை விட்டுனாக்கா வேறு எந்த பயிர்லேயும் வந்து இவ்வளோ லாபகரமான ஒரு இதுவும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. இது வந்து சிறுகீரையை பண்ண பார்த்து முதல்ல வந்து நல்லா உழவு ஓட்டிடணும், எருவு கொட்டணும். எருவு கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து விதையை விதைச்சிட்டு அது மேலே வந்து அதை வந்து கையால் வந்து சமப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங்க்லரை வச்சு ஸ்ப்ரிங்க்லர் மூலிமா தண்ணி பாய்ச்சுருங்க. தண்ணி ஸ்ப்ரிங்க்லர் மூலிமா தண்ணி பாய்ச்சறது என்னன்னாக்கா அந்த ஓட்டின புழுதி வந்து அப்படியே இருக்கும். 25 நாள் 21 நாளில் எடுக்க வேண்டிய கீரை வந்து 15 நாளில் எடுத்துடலாம். தேவையான தண்ணி மட்டும் ஈரம் இருக்கும், ஆனால் தண்ணி பாய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மெத்தேடில் பண்ண பார்த்து நல்ல ஒரு லாபகரமான இருக்குதுங்க. இது வந்து வளர்ச்சிக்கு வந்து ஜீவாமிர்தமும் விட்றோம். ரெண்டாவது வந்து பஞ்சகாவியம் வந்து மீன் அமிலம் இதெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ண பார்த்து அதிகமான வளர்ச்சி கொண்டு வந்துடுது. 20 நாள் எடுத்து 15 நாள்லேயே நான் வந்து கீரையை எடுத்து விற்றுட்றேங்க. ஒரு கட்டு வந்து 20 ரூபா அந்த அளவுக்கு விற்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து சராசரி 100 கட்டு அப்படின்னு பார்த்து 2000 ரூபா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு கிடைக்குதுங்க. எங்களுக்கு போதுமான வருமானம் போதுங்க. கீரையில் தான். மற்ற பயிரெலாம் வந்து இவ்வளோ வருமானம் இல்லைங்க. சொர செடி போட்டுக்கிறோம், அப்புறம் வந்து பீர்க்கன் இதெல்லாம் பந்தல் ஐட்டம்லாம் நிறைய பண்ணேன். அதெல்லாம் வந்து செலவினம் கூடுது. அதை விட கீரை வந்து அதிகமான லாபம். 20 நாள்லேயே வந்து பணத்தை பார்த்துடலாம். விதை வாங்குறது வந்து நான் வந்து விக்கிரவாண்டியிலேருந்து வாங்குறேங்க. விக்கிரவாண்டி ராசி, அதே போல் வந்து பெங்களூர்லேருந்து வர வைப்போம்.
விதை வந்து சிறுகீரை வந்து மணலில் கலந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு, ஒரு 10 சென்ட்டுக்கு வந்து ஒரு 2 கிலோ விதை விடலாம். 10 சென்ட்டுக்கு 2 கிலோ விதை விட பார்த்து போதுமானதாக இதுவாக இருக்கும். அது வந்து முதல்ல வந்து மணலில் 10 கிலோ, இது 2 கிலோ இதுக்கு வந்து ஒரு 10 கிலோ மணலை கலந்து விதைச்சிட்டு கையால் வந்து சமப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஸ்ப்ரிங்க்லரில் பாசுறோங்க. இது வந்து 3-4 நாளைக்கு டெய்லியே வந்து ஸ்ப்ரிங்க்லர் பண்ண பார்த்து டெய்லியே வந்து தண்ணி போடலாம். ஒரு 10-10 நிமிஷம் தாங்க. பேட்ச் பேட்சாக வந்து பண்ணுறோங்க. சிறுகீரை முதல்ல, அதுக்கப்புறம் அரைக்கீரை, புளிச்சக்கீரை, பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி வந்து பேட்ச் பேட்சாக பண்ண பார்த்து எல்லா கீரையும் பண்ண பார்த்து வருமானம் வந்து ரெகுலரான வருமானம். அதாவது ஒரு 100 கத்தை போதும். 100 கத்தை என்ன பார்த்து கத்தை 20 ரூபா விற்கிது. வெளி சந்தைக்கு கொடுக்க பார்த்து வந்து 10 ரூபா கத்தைக்கு தரோம். ஆனால் வந்து நல்ல வருமானத்தை கொடுக்குறது கீரை மட்டும்தாங்க.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் K. ராஜேந்திரன் அவர்களை 09941570284 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.